அனைவருக்கும் வணக்கம். வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை இதில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பார்ட் ஒன் வீடியோவில் வந்துட்டு பக்சார் போர், பிளாசி போர், கர்நாடக போர்கள் இது மூணுமே நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இது part two video. Part two video நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைசூர் போர் அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா TNPSC Tn வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஓகே, இப்போ ஆங்கிலேய மைசூர் போர் அப்படின்ட்டு இருக்குது. ஆங்கிலேய மைசூர் போர் ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி பிளாசி போர், பக்சார் போர், கர்நாடக போர்கள் இந்த மூணு போர்லையுமே வந்துட்டு ஆங்கிலேயர்களின் கை வந்துட்டு எப்படி இருக்குன்னா மேலோக்கி இருந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய ஒவ்வொரு போர்லேயும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வெற்றி பெற்றிருப்பாங்க. வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு பகுதியும் வந்துட்டு கைப்பற்றியிருப்பாங்க, லாபம் வந்துட்டு அதிகமாக ஈட்டியிருப்பாங்க. அது மட்டுமல்ல என்னன்னா அரசியல் ரீதியாக வந்துட்டு அவங்க வந்துட்டு இருந்திருப்பாங்க. இதுதான் வந்துட்டு மெயின் ரீசன். இதனால தான் வந்துட்டு மைசூர் போர் ஸ்டார்ட் ஆகுது. ஹைதர் அலிக்கும் ஹைதர் அலி திப்பு சுல்தான் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு இந்த மைசூர் போர் வந்துட்டு எதிர்த்திருப்பாங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? மேலும் ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்களுக்கு வலிமை மிக்க எதிரியாக வந்துட்டு திகழ்ந்திருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தா ஹைதர் அலியும் திப் அவங்களுடைய மகன் வந்துட்டு திப்பு சுல்தான் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஆங்கிலேயர்களை எதிர் எதிர்த்திருப்பாங்க. ஓகே, இப்போ முதல் ஆங்கிலேய மைசூர் போர் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்துட்டு ஒன்பது வரையும் வந்துட்டு இந்த முதல் ஆங்கிலேய மைசூர் போர் வந்துட்டு நடந்திருக்கும். அதோடைய காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம அதிலே பார்த்துருப்போம், பிளாசி போர், பக்சார் போர், நெக்ஸ்ட்டு வந்துட்டு கர்நாடக போர். இந்த மூணு போர்லேயுமே வந்துட்டு ஃப்ரெஞ்சுக்காரங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இன்வால்மெண்ட் ஆகியிருப்பாங்க. அதில் ஃப்ரெஞ்சுக்காரங்க தோற்று போயிருப்பாங்க. அந்த ஃப்ரெஞ்சுக்காரங்களை வந்துட்டு இந்த ஹைதர் அலி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க கூட நட்புறவு கொண்டிருப்பார். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆங்கிலேயர் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு இந்த மராத்தியர்களையும் இந்த ஹைதராபாத் நிசாம், இந்த மராத்தியர்கள் அப்படின்னா பேஷ்வாக்களை வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த பேஷ்வாக்களையும் இந்த ஹைதராபாத் நிசாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்க பக்கம் இழுத்துக்கிடுவாங்க. ஏன்னா ஹைதர் அலி வந்துட்டு ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்துட்டு நீங்கள் எதுனா அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் நம்ம பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மராத்தியர்களையும் இந்த ஹைதராபாத் நிசாம் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து இவர் வந்துட்டு இழுத்துக்கிடுவார். ஃபஸ்ட்டு இவங்க இழுத்துக்கிடுவாங்க ஆங்கிலேயர்கள் ஃபஸ்ட்டு, செகண்டு வந்துட்டு ஹைதர் அலி வந்துட்டு இழுத்துக்கிடுவார்.
ஓகே, இப்போ போர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யார் யாருக்கு போர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா ஹைதர் அலி. இந்த பக்கம் வந்துட்டு ஹைதர் அலி, அங்கிட்ட ஆங்கிலேயர்கள் பக்கம் யார் இருக்காங்கன்னா ஜோசப் ஸ்மித் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் போர் தொடுக்குது. இதில் வந்துட்டு யார் வெற்றி பெறா அப்படின்னு பார்த்தா ஹைதர் அலி தான் வந்துட்டு என்ன பண்ணனா வெற்றி பெற்றுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வந்துட்டு மைசூர் மீது படையெடுத்தார். ஆங்கிலேய படையை ஹைதர் அலி வந்து தோற்கடித்துட்டார். அப்புறம் மங்களூரையும் வந்துட்டு கைப்பற்றிட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ என்ன பண்ணுறாருன்னா ஹைதர் அலியோட பிளான், இனிமேல் வந்துட்டு இவங்கள சும்மா விடக்கூடாது, ஒவ்வொரு தடவையும் போர் தொடுத்து என்ன பண்ணணும், அவங்கள தோற்கடித்து அவங்க நாட்டுக்கே அனுப்பி வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கார் ஹைதர் அலி. செகண்டு வந்துட்டு போர் தொடுக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்துட்டு போர் தொடுக்கிறாரு. எங்கே ஹைதர் அலி வந்து மதராஸ் மீது படையெடுத்தார். என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கள் பண்ண என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுலேயே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு உடன்படிக்கை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாதான முறைக்கு வந்துட்டாங்க. அது அந்த உடன்படிக்கை பேர் தான் மதராஸ் உடன்படிக்கை. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? அது எப்போ போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்துட்டு போட்டுக்கிட்டாங்க இந்த உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையில் என்ன விஷயம் போ என்ன மாதிரி போட்டுக்கிட்டாங்க, அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ இந்த பக்கம் வந்துட்டு ஹைதர் அலி இருக்காங்க, இந்த பக்கம் ஹைதர் அலி இருக்காங்க, இந்த பக்கம் ஆங்கிலேயர்கள் இருக்காங்க. இப்போ ஹைதர் அலிக்கு வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க போர் தொடுத்து வராங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் போய் என்ன பண்ணணும்னா உதவி பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்துட்டு யாராவது போர் தொடுத்து வராங்க அப்படின்னா ஹைதர் அலி போயிட்டு என்ன பண்ணணும்னா சப்போர்ட் பண்ணணும். இதுதான் வந்துட்டு அந்த உடன்படிக்கையில் போட்டுக்கிட்டாங்க. ஓகே, இப்போ இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர். இப்போ இந்த மாதிரி இருந்திருந்தாங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போர் வந்துட்டு தொடுத்து போயிருக்காது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதலாம் ஆங்கிலேய மைசூர் போரில் அக்ரிமெண்ட்டில் அந்த உடன்படிக்கையின்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு என்ன பண்ணலை, நடந்துக்கல. அதனால தான் வந்துட்டு இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் வந்துட்டு போயிருக்கு. இந்த போர் வந்துட்டு எப்போ இருந்து எப்போ வரை ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த போர் நடந்திருக்கு. அதோடைய காரணங்கள் என்னன்னு பார்த்தா இப்போ என்னென்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க, மதராஸ் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கைப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா போர் தொடுத்து வராங்க அப்படின்னா என்ன பண்ணணும், உதவி பண்ணணும் அந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கல்ல. அப்போதைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் வந்துட்டு மராத்தியர்களே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹைதர் அலி வந்துட்டு போர் தொடுத்து வராங்க. அப்போதைக்கு என்ன பண்ணணும், அந்த ஆங்கிலேயர்கள் போயிட்டு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க போயிட்டு என்ன பண்ணலை, ஹைதர் அலிக்கு உதவி செய்யவே இல்லை. இதனால தான் என்ன பண்ணது அப்படின்னா இரண்டாம் ஆங்கில மைசூர் போரே ஸ்டார்ட் ஆகுது.
இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அதுக்கும் தகுந்த மாதிரி ஒரு வீடியோ வந்துட்டு போடுறேன். உங்களுக்கு எது புரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுவேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொன்ன மாதிரி வந்துட்டு வரவும் இல்லை. அந்த உடன்படிக்கைப்படி வந்துட்டு என்னங்கன்னா மராத்தியர்கள் போர் தொடுத்து வராங்க, அவங்க வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மாஹி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு கைப்பற்றிட்டாங்க. இதுதான் மெயின் ரீசன் வந்துட்டு இரண்டாம் ஆங்கில மராத்திய போர் வந்துட்டு இட்டு சென்றது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா ஹைதர் அலி இருக்காங்களா, அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக என்ன பண்ணுறாங்கன்னா ஹைதராபாத் நிசாம் மராத்தியர்கள் இவங்களை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கூட்டணியாக மாற்றிக்கிட்டாரு. நெக்ஸ்ட் வந்துட்டு போர் நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் வந்துட்டு போர் நடக்குது. யார் யாருக்கு நடக்குது அப்படின்னா சர் அயர்கூட், இது வந்துட்டு ஆங்கிலேயர்கள். யாருக்கு நடக்குது அப்படின்னா ஹைதர் அலிக்கு நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தா பரங்கிப்பேட்டையில் வந்துட்டு நடக்குது. இதில் வந்துட்டு யார் வெற்றி பெறா அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றுறாங்க சர் அயர்கூட். ஹைதர் அலி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா தோற்கடிச்சிறாரு. அவர் தோற்கடிச்சதும் இல்லாமல் போரின் போதே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஹைதர் அலி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்துட்டு இறந்து போயிடறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய மகன் திப்பு சுல்தான் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு உள்ளே வராங்க. யாருக்கு எதிராக வராங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக வந்துட்டு உள்ளே வராரு. ஏன்னா தான் அப்பா இறந்ததே வந்துட்டு மறைத்து தான் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா போர் தொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் வந்துட்டு ஆங்கிலேய படைத்தளபதியான பிரிகேடியர் மேத்யூஸ் மற்றும் அவரது படை வீரர்களையும் கைது செஞ்சிட்டாரு. இது வந்துட்டு ஒரு மெயினாக நோட் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு மங்களூர் உடன்படிக்கை. மங்களூர் உடன்படிக்கை வந்துட்டு எப்போ போட்டுக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் வந்துட்டு போட்டுக்கிறாங்க. இது யார் யாருக்கும் போட்டுக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே தான் வந்துட்டு இது வந்துட்டு கையெழுத்தாகுது. இந்த போரில் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்துட்டு போரில் வந்துட்டு கைப்பற்ற பகுதியில் வந்து திருப்பி அடி கொடுக்கணும் அந்த மாதிரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஆல்ரெடி வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா கைது செஞ்சு வச்சுருந்தார்ல, என்ன இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வந்து கைது செஞ்சு வச்சுருந்தால அவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டுறணும், அவங்கள்ட்டே ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த உடன்படிக்கையில் போட்டிருப்பாங்க. மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் அவ்வளோதான். இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் இதில் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் எப்போ இருந்து எப்போ வரையும் நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரையும் வந்துட்டு நடந்திருக்கும். ஓகே, இதில் வந்துட்டு மெயினான காரணம் அப்படின்னு என்னன்னு பார்த்தா மங்களூர் உடன்படிக்கையின் பின் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வெளிநாடுகளுடன் கூட்டணி அமைக்கும் பொருட்டு பிரான்சு மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளுக்கு திப்பு சுல்தான் தன்னுடைய தூதுவர்களை அனுப்பினார். என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க ஹெல்ப்புக்கு கூப்பிட்றாங்க. யார் யாருன்னா துரு பிரான்ஸு துருக்கி அப்படின்னா இந்த நாட்டுக்காரங்களை என்ன பண்ணுறாருன்னா திப்பு வந்துட்டு உதவிக்கு கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த திப்பு வந்துட்டு திருவிதாங்கூர் அப்படிங்கிற ஒரு அந்த சமஸ்தானத்தை என்ன பண்ணுறாருன்னா திப்பு வந்துட்டு தாக்கிறாரு. எப்போனா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன் எண்பதுலேருந்து தாக்கிறாரு. முக்கியமாக ஃப்ரான்ஸ் வந்துட்டு ஃப்ரெஞ்சு நாட்டுக்காரங்க இருக்காங்களா, அந்த ஃப்ரெஞ்சு வந்துட்டு இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. யாருக்கு? திப்புக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. என்ன திருவிதாங்கூர் வந்துட்டு இவங்களுக்கும், ஒன் செகண்ட், இப்போ வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த பக்கம் திப்பு இருக்கார், திப்புக்கு சப்போர்ட்டாக தான் ஃப்ரெஞ்சுக்காரர்கள் இருக்காங்க. ஓகேவா? இந்த திருவிதாங்கூர் வந்துட்டு ஃப்ரெஞ்சுக்காரங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் லிங்க்கு. இப்போ வந்துட்டு திப்பு வந்துட்டு யாரை தாக்குறாங்க? திருவிதாங்கூர் வந்து தாக்குறாங்க. ஏன்னா திருவிதாங்கூரை தாக்குனா ஃப்ரெஞ்சுக்காரங்களையும் தாக்குன மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதனால் என்ன பண்ணாங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்துட்டு கோபம் அடைஞ்சிட்டாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இச்சமயத்தில் திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் ஹைதராபாத் நிசாம் மற்றும் மராத்தியர்களுடன் இணைந்து மூவர் கூட்டணியை உருவாக்கினர். இப்போ ஹைதர் அலி இறந்துட்டார்ல, அவர் இறந்ததுக்கப்புறம் இந்த மராத்தியர்கள் ஃபஸ்ட்டு ஹைதர் அலி பக்கம் தான் இருந்தாங்க. யார்? இந்த ஹைதராபாத் நிசாம் மற்றும் மராத்தியர்கள் வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவர் இறந்தது அப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பச்சோந்தி மாதிரி இப்போ ஆங்கிலேயர்கள் பக்கம் வந்துட்டாங்க. ஓகே, இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? Okay, well. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு இரண்டு ஆண்டுகளாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா திப்பு சுல்தான் வந்து தனியாகவே வந்துட்டு போராடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வந்துட்டு தலைமை ஆளுநராக காரன்வாலிஸ் இருந்திருக்காரு. அவர் தான் வந்துட்டு அந்த படையை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, வழி நடத்திருக்காரு. அப்போதைக்கு ஸ்ரீரங்கப்பட்டினம் இருக்குல்ல, அந்த இதை வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா காரன்வாலிஸ் வந்துட்டு கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா திப்பு வந்துட்டு என்ன பண்ணுறாரு, நம்பிக்கையை இழந்துட்டாரு. அப்போதைக்கு என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலேயர் கூட வந்துட்டு ஒரு உடன்படிக்கை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாரு. அதுக்கு காரன்வாலிஸ் என்ன பண்ணுறாருன்னா ஏற்றுக்கிட்டாரு. அப்போதைக்கு தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்துட்டு ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அது என்ன உடன்படிக்கை அப்படின்னா ஸ்ரீரங்க உடன்படிக்கை. இது யார் யாருக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னா திப்பு சுல்தானுக்கும் திப்புக்கும் வந்து திப்புக்கும் அந்த காரன்வாலிஸுக்கும் இடையே வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஸ்ரீரங்க உடன்படிக்கை வந்துட்டு கையெழுத்து ஆகுது. அந்த ஸ்ரீரங்க உடன்படிக்கை எப்போ போட்டுக்கிட்டாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் போட்டுக்கிட்டாங்க. அந்த உடன்படிக்கையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா திப்பு வந்துட்டு அவங்க ஆட்சி பக்கத்தில் வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு பாதி கொடுக்கணும் அந்த மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க. செகண்ட் ஒன்று என்ன பண்ணாங்கன்னா போர் இழப்பீடாக வந்துட்டு மூணு புள்ளி ஆறு கோடி வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் மூணு புள்ளி ஆறு கோடியில் வந்துட்டு அவர் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒன்று புள்ளி ஆறு கோடி வந்துட்டு கொடுத்துட்றாரு. ஒன்று புள்ளி ஆறு வந்துட்டு கொடுத்துறாரு. மீதி வந்துட்டு ரெண்டு புள்ளி வந்துட்டு ரெண்டு கோடி வந்து நான் தனியாக தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டாக ஒரு தவணை முறையில் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த காரன்வாலிஸ் என்ன பண்ணுறாருன்னா அவங்களுடைய திப்போடைய மகன் ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய கோட்டைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இது வந்துட்டு அவர் திப்புக்கு வந்துட்டு ரொம்பவே அவமரியாதையாக இருந்திருக்கு. அப்போதைக்கு என்ன பண்ணனா அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியும் கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா கொடுத்துட்டு அவங்களுடைய இரண்டு மகன்களை வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா கூட்டிகிட்டு வந்துடுறாரு.
அதுக்கப்புறம் வந்துட்டு இதன் மூலம் என்ன பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு மலபார், குடகுமலை, திண்டுக்கல் மற்றும் பாரமஹால், கோயம்புத்தூர், சேலம் ஆகிய பகுதிகள் வந்துட்டு என்ன அவங்க பெற்றுக்கிட்டாங்க. இதனால தான் வந்துட்டு நான்காம் மைசூர் போர் வந்துட்டு கொண்டு போயிருக்கு. ஏன்னா திப்புக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இன்சல்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அவ-, அவங்க அப்பா இருந்திருந்தா, எங்கள் அப்பா இருந்திருந்தா ஸ்ரீரங்கப்பட்டினத்தை வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, கைப்பற்றிருக்க மாட்டாங்க காரன்வாலிஸ். செகண்ட் வந்துட்டு எப்போ எங்ககிட்டே இருந்த போர் இழப்பாக வந்துட்டு எப்படி மூணு புள்ளி ஆறு கோடி வந்துட்டு அவங்க கைப்பற்றி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் என்னுடைய தன்னுடைய இரண்டு மகன்களையும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவமரியாதை வந்துட்டு நினைக்கிறார் திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்ரீரங்கப்பட்ட உடன்படிக்கையின் மூலம் காரன்வாலிஸ் பிரபுவால் அவமரியாதையை செய்தனை வந்துட்டு மறக்கலை. இதை வந்துட்டு அவர் மறக்கவே இல்லை. இதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா நான்காம் ஆங்கில மைசூர் போர் நடந்திருக்கு. ஓகே, அப்போதைக்கு வந்துட்டு அவர் என்ன பண்ணுறார், திப்பு சுல்தான் வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உதவி கேட்குறாங்க. என்ன உதவி கேட்குறாங்க, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வந்துட்டு முக்கியமாக கார்ன்வாலிஸ்க்கு எதிராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போர் தொடுக்கணும் அப்படின்ட்டு உதவி கேட்குறாங்க. யார் யார்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா அரேபிய, துருக்கி, ஆப்கானிஸ்தான் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாட்டுகளுக்கு தன்னுடைய தூதுவர்களை அனுப்ப இந்த மாதிரி உதவி கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பிரெஞ்சு அலுவலர்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு வருகை புரிந்து அவர்கள் ஜாக் கோபின் கழகத்தை நிறுவினார்கள். மேலும் அங்கு சுதந்திர மரம் ஒன்றை நடப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ வந்துட்டு இப்போ ஃப்ரெஞ்சுக்காரர்கள் இருக்காங்க. ஃப்ரெஞ்சுக்காரர்களுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான பகுதி அது வந்துட்டு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா திப்பு நாடு, நட்பு நாடு, அந்த மாதிரி ஒரு கழகத்தை வந்துட்டு யார் ஜாக்கோபின் அப்படிங்கிறது நிறுவியிருக்காங்க. அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சுதந்திர மரத்தை மரத்தை கூட வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நட்டு வச்சிருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு போர் வந்துட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகுது, யார் யாருக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்துட்டு யாருக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா வந்துக்கும் திப்புக்கு வந்துட்டு ஸ்டூவர்ட் திப்புக்கும் ஸ்டூவர் வந்து தலைமையில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போர் தொடுக்குது. இதில் வந்துட்டு யாருன்னா ஆங்கிலேயர்கள் தான் வந்துட்டு ஜெயிச்சிடுறாங்க. திப்பு வந்துட்டு என்ன பண்ணால் தோற்று போயிடறாரு. மலேசிய பிரபுக்கும் திப்பு சுல்தானுக்குமே போர் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அது ரொம்ப வந்துட்டு ஷார்ட் பீரியடாக இருந்திருக்கு. என்ன பண்ணா அவனால தாக்கு பிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஸ்வாட் ஸ்டூவர்ட் என்ன பண்ணுறாருன்னா திப்பு வந்து தோ ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு நடக்குது. அதில் வந்துட்டு யார் வெற்றி பெறாங்க அப்படின்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றுறாங்க. திப்பு வந்துட்டு தோற்கடிக்கப்படுகிறார். இது மூலம் என்ன ஆகுது அப்படின்னா திப்பு தன்னுடைய தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினத்துக்கு பின் வாங்கினார். இதில் வந்து முக்கியமானது இந்த இயர் தாங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கிறேங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்பத்தி தொண்ணூற்றி ஒம்பது மே நாலாம் நாள் ஸ்ரீரங்கப்பட்டினம் கைப்பற்றப்பட்டது. திப்பு சுல்தான் போரிடத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா கொல்லப்பட்டார். இந்த திப்பு வந்துட்டு யார் வந்துட்டு கொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஆர்தஸ் வெள்ளை வெள்ளலிஸ் பிரபு தான் வந்துட்டு கொல்றாரு. இந்த ஆர்தஸ் வெள்ளலிஸ் பிரபு யார் அப்படின்னா இந்த வெள்ளலிஸ் பிரபு இருக்காங்கல்ல அவங்களோட தம்பி, வெள்ளலிஸ் பிரபுவோட தம்பி தான் யாருன்னா ஆர்தஸ் வெள்ளலிஸ் பிரபு. இவர் தான் வந்துட்டு இந்த நெப்போலியனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா போரில் வந்துட்டு தோற்கடிச்சவர். நெப்போலியனே தோ போரில் தோற்கடிச்சவர் வந்து ஆர்தஸ் வெள்ளலிஸ் பிரபு தான். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த திப்பு சுல்தானை வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா சுட்டு கொன்று சுட்டு கொன்னுட்டாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு எப்படின்னா பலம் அடைந்தவர்களாக வந்துட்டு காணப்பட்டிருக்காங்க. இரு அப்புறம் இறுதியில் கொல்லப்பட்டார். நெக்ஸ்ட் இவ்வாறாக நான்காம் மைசூர் போர் முடிவுக்கு வந்தது. மேலும் ஒட்டுமொத்த மைசூரும் ஆங்கிலேயர் முன்பாக சரணமடைந்தது அப்படின்ட்டு இதில் குறிப்பிடுறாங்க. அப்புறம் போருக்கு பின் மைசூர் எப்படி இருந்திருக்கு, போருக்கு அப்புறம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கனரா, வயநாடு, கோயம்புத்தூர், தாராபுரம் ஆகிய பகுதிகளை வந்துட்டு ஆங்கிலேயரை இணைத்து கொண்டனர். இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறாங்கன்னா வருமானம் அதிகம் ஈட்டும்ல அந்த பகுதியெல்லாம் யார் வச்சுக்கிட்டா அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வச்சுக்கிட்டாங்க. வருமானம் குறைவாக இருக்கும் தரும்ல அந்த பகுதிகளாக வந்துட்டு யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்து உடையார் அப்படிங்கிற குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட மூன்றாம் கிருஷ்ணராஜா அப்படிங்கிறள்ட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு திப்பு குடும்பத்தினர் இருக்காங்களா அவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா வேலூர் கோட்டைக்கு வந்துட்டு அமுச்சு வச்சுட்டாங்க. இதோட என்ன ஆகுது அப்படின்னா நான்காவது ஆங்கிலேய மைசூர் போர் வந்துட்டு முடிவுக்கு வந்துருச்சு. ஓகே, இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் இதில் வந்துட்டு படிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்துட்டு போர், அந்த போர் எந்த இயர் அப்படிங்கிறத படிக்கணும், யார் யாருக்கு நடக்குது, அப்புறம் என்ன உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க, அதில் ஏதாவது முக்கியமான வந்துட்டு ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் தான் நீங்கள் படிக்கணும். ரொம்பவே வந்துட்டு சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு மராத்திய போர் வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you.